ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீ பாலாஜி ஏஜென்சியோட 300 rupees token, B grade token வந்து இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு டோக்கன் வேணும்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நான் டோக்கன் வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருக்கிறேன். பட் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் கால் பண்ணுறீங்க, அண்ட் கால் பண்ணிவிட்டு இன்னும் டோக்கனோட வீடியோஸ் வந்து சரியாக எனக்கு டீட்டெயில் புரிய மாட்டேங்குது மேடம், ஸோ கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 500 600 கால்ஸ் வரும்போது, ஸோ ஒரு சில கால் தான் நான் அட்டன் பண்ண முடியும், ஒரு சில கால் அட்டன் பண்ண முடியலை. ஸோ அதனால் சாரிங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுற காலுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கிட்ட பேச டைம் எடுக்கிற டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒரு முக்கால் மணி நேரமாக தான் ஆகிருது. ஏன்னா அவ்வளோக்குள்ளே அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் புரியுது. ஸோ அதனால் வீடியோ பார்த்து புரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ, இந்த ஒரு வீடியோ. இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். ஸோ இதை பார்த்துட்டு உங்களுக்கு கன்ஃபார்மாக டோக்கன் வேணும் அப்படின்னா மட்டும் எனக்கு வந்துட்டு கால் பண்ணுங்கள், ஓகேவா? இல்லைன்னா கால் பண்ண வேணாம். ஸோ வந்துட்டு நான் இப்போ சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டோக்கனோட அமௌண்ட் வந்து 300 ரூபான்னு சொன்னேன், ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்துட்டு டோக்கன் இந்த மாதிரி தான் இருக்கும், ஓகே. ஸோ 300 ரூபாவோட அமௌண்ட்டு. ஸோ உங்களுக்கு டோக்கன் வேணும்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து இதுதான். ஸோ இதில் வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன்பே, பேடிஎம், ஜிபே இந்த மூணுமே என்கிட்ட இருக்குது. ஸோ அந்த நம்பரில் அந்த ஃபோன்பே இல்லைனா பேடிஎம் இல்லைனா ஜிபேக்கு வந்து 300 ரூபா நீங்கள் சென்ட் பண்ணுங்கள் எனக்கு. ஸோ சென்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில் வந்து எனக்கு அனுப்பணும். அதான் என்னென்னா உங்களோட நேம், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டு டோர் நம்பர், அப்புறம் ஹவுஸ் அட்ரஸ், அப்புறம் நீங்கள் எந்த ஊரோ அந்த ஊரோட நேம், அப்புறம் எந்த மாவட்டமோ டிஸ்ட்ரிக்ட் அந்த மாவட்டம், அப்புறம் தாலுக்கா, நீங்கள் எந்த தாலுகாவில் இருக்கீங்களோ அந்த தாலுகாவோட நேம், அப்புறம் பின்கோடு, இதெல்லாமே நீங்கள் கரெக்டாக சென்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த அட்ரஸ்க்கு தான் உங்களுக்கு வந்துட்டு கொரியர் அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திங்ஸும் உங்கள் வீட்டுக்கு அதுதான். மொத்தம் 61 திங்ஸ் இருக்குது பி கிரேடில். பார்த்தீங்கன்னா 61 திங்ஸில் ஏதாவது உட்டன் காட்டு, ஸ்டீல் காட்டு, ஸ்டீல் பீரோ, உட்டன் பீரோ, அந்த மாதிரி நிறைய இருக்குது. வாஷிங் மிஷின் இருக்குது, அப்புறம் மைக்ரோ ஓவன், நிறைய திங்ஸ் இருக்குது, தையல் மிஷின்லாம் இருக்குது. உங்களுக்கு இதில் 61 திங்ஸில் எந்த திங்ஸ் வேணும்ன்ட்டு ஆசைப்படுறீங்களோ, ஸோ உங்களுக்கு இந்த 300 ரூபா எனக்கு அனுப்பிட்டு உங்களோட அட்ரஸ் இந்த டீட்டெயில் ஃபுல்லாகவே சென்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக்குள்ளேயே, அதாவது நீங்கள் எனக்கு 300 ரூபா அனுப்பி ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு 2 வாரத்துக்குள்ளே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கூடினது ஒரு 10-12 நாள் தான், ஓகேவா? 12 நாளைக்குள்ளேயே உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு போஸ்ட் வரும். அதாவது போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து கொண்டு வருவாங்க போஸ்ட்மேன். அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் கம்பெனி அட்ரஸ், ஓகேவா? ஸோ கம்பெனி பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா ஈரோட்டில் தான் இருக்குது. கம்பெனியோட நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாலாஜி ஏஜென்சி. ஸோ கம்பெனி ஈரோட்டில் உள்ள ஸ்ரீ பாலாஜி ஏஜென்சிலேருந்து 1500 ரூபாய்க்கு ஒரு போஸ்ட் அனுப்பியிருப்பாங்க. உங்களோட வீட்டு அட்ரஸ் நீங்கள் வந்து என்கிட்ட கொடுத்த வீட்டு அட்ரஸ்க்கு வந்து போஸ்ட் அனுப்பியிருப்பாங்க. ஸோ அந்த போஸ்ட்டை வந்து நீங்கள் 1500 ரூபா கொடுத்து வாங்கணும். ஸோ அப்போ நினைப்பீங்க, ஸோ மேடம் நீங்கள் என்னடானா 300 ரூபா தானே நீங்கள் சொன்னீங்க ஒரு திங்ஸோட அமௌண்ட்டே. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 300 ரூபா நான் பே பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி 1500 ரூபா கொடுத்து போஸ்ட் வாங்க சொல்கிறீங்களே. அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு டோட்டலாக இவ்வளோ ரூபா ப்ளஸ் 300 ரூபா ப்ளஸ் நான் உங்ககிட்ட தந்த 300 ரூபா ப்ளஸ் 1500 ரூபாவும் செலவாகுமா? அப்போ 1800 ரூபாலாம் எனக்கு வேஸ்ட்டாக போகும். 1800 ரூபாய்க்கு திங்ஸ் கிடைக்கும், அப்போ ஏன் 300 ரூபான்னு வீடியோவில் போடுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ நீங்கள் போஸ்ட்மேன் கிட்ட 1500 ரூபா கொடுத்து இந்த போஸ்ட் வாங்கியிருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த போஸ்ட்மேன் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு இந்த கம்பெனி அட்ரஸ்க்கு வந்துட்டு உங்களோட 1500 ரூபாவை அனுப்பி விட்ருவாங்க கம்பெனி அட்ரஸ்க்கு. ஏன்னா இப்போ ஸ்ருதிங்கிறவங்க வந்துட்டு 1500 ரூவா போஸ்ட்மேன் கிட்ட கொடுத்து போஸ்ட் வாங்கியிருக்காங்க, ஓகேவா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட 1500 ரூவா பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி அட்ரஸ்க்கு போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து அனுப்பி விட்ருவாங்க. ஸோ அந்த 1500 உங்கள் ஸ்ருதியோட 1500 ரூவா வந்துட்டு கம்பெனிக்கு போயிட்டு, ஓகேவா? ஸோ அப்போ உங்கள் அந்த ஸ்ருதியோட 1500 ரூவா கம்பெனிக்கு போயிட்டு, ஸோ ஸ்ருதிக்கு அந்த 1500 ரூவா எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு 5 பேர் ஜாயின் பண்ணும். இந்த போஸ்ட்டில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கவர் இருக்கும், எம்டி கவர், ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புக் இருக்கும். இந்த புக்கில் தான் பி கிரேடுக்குள்ளே என்னென்ன திங்ஸ் இருக்குது, 61 திங்ஸ் அந்த மாதிரி ஒரு டோக்கனுக்குள்ளே புக்ஸ் இருக்கும், ப்ராடக்ட்குள்ளே புக்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோக்கன் இருக்கும். ஸோ இதுதான் டோக்கன். ஸோ ஒரு டோக்கனோட அமௌண்ட் வந்து 299 ரூபா, அதாவது 300 ரூபா. ஸோ இதில் 5 டோக்கன் இருக்கும், ஓகேவா? ஸோ 5, அதனால தான் 1500 ரூபாய் கொடுத்து நீங்கள் வாங்குறீங்க. ஸோ அந்த ஸ்ருதி வந்து 1500 ரூபா கொடுத்து வாங்கிட்டாங்க, ஓகேவா? அதில் வந்துட்டு ஒரு இப்போ அந்த ஸ்ருதி வந்து 5 பேரை ஜாயின் பண்ணணும், ஓகே. ஸோ 5 பேரை வந்து இப்போ நீங்கள் சேர்க்கணும். சேர்க்கும்போது 5 பேர் இப்போ ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட 300 ரூபா தருவாங்க. தந்துட்டு நீங்கள் என்கிட்ட 300 ரூபா தந்துட்டு உங்களோட வீட்டு டீட்டெயில் சொன்ன மாதிரி அவங்க வந்துட்டு உங்ககிட்ட 300 ரூபா தந்துட்டு அவங்க வீட்டு டீட்டெயில் சொல்லுவாங்க. ஸோ 5 பேர்கிட்டையும் நீங்கள் வந்துட்டு 300 ரூபா வாங்கிட்டு அவங்க டீட்டெயில் எழுதிடுவீங்க, ஓகேவா? எழுதிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்டி கவர் வந்துருக்கு பார்த்தீங்களா? எம்டி கவருக்குள்ளே இந்த டோக்கனை வந்து இந்த மாதிரி மடித்து இந்த மாதிரி வச்சு இது உள்ளே வச்சிடணும், ஓகே. ஸோ இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி அட்ரஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா கம்பெனி அட்ரஸ்ஸு. ஸோ கொரியர் ஆஃபீஸில் போயிட்டு ஸ்பீடு போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லணும். ஃப்ரம் அட்ரஸில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி, இந்த ஸ்ருதிக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா போஸ்ட், முதல்ல அந்த ஸ்ருதியோட அட்ரஸ் அப்படியே இதில் எழுதிடணும். ஸோ இதில் எழுதிட்டு இப்போ உங்களோட அட்ரஸ், ஓகேவா? இதில் கரெக்டாக எழுதிட்டு ஸோ கம்பெனிக்கு சென்ட் பண்ணணும். கொரியர் ஆஃபீஸில் வந்து வெறும் 50 ரூபா தான் கேட்பாங்க ஸ்பீடு போஸ்ட் பண்ணணும்னா. அதை நீங்கள் இன்றைக்கி வந்து கம்பெனிக்கு அந்த அவங்க டீட்டெயில் வந்து அனுப்பி விட்றீங்கன்னா கரெக்டாக ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள்லேயே அந்த ஈரோட்டில் உள்ள கம்பெனிக்கு வந்து ரீச் ஆகிரும். அதாவது நீங்கள் ஈரோட்டு பக்கத்துலேயே இருந்தீங்கன்னா ஒரு நாள்லேயே ரீச் ஆகும். இல்லைன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் லாங்கில் இருந்தீங்கன்னா ஒரு 3-4 நாள் ஆகும். ஸோ அதுக்குள்ளே ரீச் ஆகிரும். ரீச் ஆகினதுக்கப்புறமா இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு 5 பேர் ஜாயின் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்கன்னா, அந்த 5 பேர்கிட்ட 300 ரூபா வாங்கிட்டு அந்த 5 பேர்கிட்ட 300 ரூபா வாங்கியிருப்பீங்க. ஸோ அந்த 5 300 1500 உங்களுக்கு கிடச்சிருதா பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட்மேன் கிட்ட 1500 ரூபா கொடுத்துருப்பீங்க. உங்களோட 1500 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு போயிடும், போஸ்ட் ஆஃபீஸில் இருந்து கம்பெனிக்கு போயிடும். ஆனால் கஸ்டமர் நீங்கள் ஒரு 5 பேரை சேர்ப்பீங்க பார்த்தீங்களா, அந்த 5 பேரோட 300 1500 வந்து உங்களுக்கே வந்துடும். ஸோ நீங்கள் கொடுத்த 1500 வந்து கம்பெனிக்கு போயிடும், கஸ்டமர் 1500 உங்களுக்கு வந்துடும். ஸோ உங்கள் 1500 உங்களுக்கே வந்துடுது. அதனால் அப்போ உங்களுக்கு எவ்வளோ வேஸ்ட்னா வெறும் 300 ரூபா நீங்கள் எங்கிட்ட ஃபஸ்ட்டு உங்கள் டோக்கனுக்காக போட்டிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த 300 ரூபா தான் வேஸ்ட். அந்த 300 ரூபாய்க்கு தான் திங்ஸ் வரும். அந்த திங்ஸ் எப்போ வரும்னா நான் நெக்ஸ்ட்டு ஸ்டெப் சொல்கிறேன்.
இப்போ வந்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி டோக்கன் வந்து கம்பெனிக்கு அனுப்பிட்டீங்க அப்படி தானே? எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு, டீட்டெயில் எல்லாமே உங்கள் நீங்கள் சேர்த்த அஞ்சு பேரும் டீட்டெயிலுமே ஃபில் பண்ணிவிட்டு, அட்ரஸ்லாம் ஃபில் பண்ணிவிட்டு, இந்த கவரில் வச்சுட்டு கம்பெனிக்கு அனுப்பியிருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து 1500 ரூபா கொடுத்து ஒரு வாரத்தில் உங்கள் வீட்டுக்கு வந்த டோக்கன் மாதிரி நீங்கள் சேர்த்த அஞ்சு பேர் வீட்டுக்கும் டோக்கன் போகும், ஓகேவா? அந்த அஞ்சு பேரும் 1500 1500 கொடுத்து வாங்குவாங்க. நீங்கள் வந்துட்டு அதாவது ஒரு வீக்கில், அதாவது நீங்கள் 1500 கொடுத்து போஸ்ட் வாங்கியிருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நீங்கள் சேர்த்த அஞ்சு பேரும் வீட்டுக்குமே ஒரு வாரத்தில் அவங்க வீட்டுக்கு நீங்கள் அவங்க கொடுத்த அட்ரஸ்க்கு வந்து போஸ்ட்டு போயிடும். ஸோ அந்த அஞ்சு பேருமே போஸ்ட் வாங்கிட்டு, அந்த அஞ்சு பேருக்குள்ளேயுமே இந்த மாதிரி புக்கு, அப்புறம் ஒரு வெத்து கவரு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி டோக்கன் இருக்கும். ஸோ இதுதான் சீரியல் நம்பர். அந்த அஞ்சு பேரும் உங்ககிட்ட கால் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போஸ்ட் வந்துட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அப்போ என்ன பண்ணணும்னா, அவங்களோட வாட்ஸ்அப்பில் வந்துட்டு இந்த ஃபோட்டோ வந்துட்டு அனுப்பிட சொல்லணும், ஓகேவா? அந்த டோக்கனோட ஃபோட்டோ அனுப்ப சொல்லணும். இப்போ ஸ்ருதி அப்படின்னா ஸ்ருதி, இப்போ சித்ரா, ஓகேவா? சித்ராவுக்கு வந்துட்டு இந்த சித்ராவோட டோக்கன் வைங்க. ஸோ சித்ராவுக்கு வந்துட்டு போயிருக்கு அப்படின்னா, அந்த சித்ராவுக்கு வந்துட்டு உள்ள மூணு, அஞ்சு, அஞ்சு டோக்கன், ஓகேவா? அஞ்சு டோக்கன் தான் சீரியல் நம்பர், ஓகே. ஸோ அந்த சீரியல் நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கணும். ஒரு நோட்டில் வந்துட்டு, அதாவது நீங்கள் அந்த அஞ்சு, இந்த அஞ்சு டோக்கனோட நம்பரையும் 781லேருந்து 785 வரைக்கும் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும், ஓகே. ஸோ அந்த மாதிரி இப்போ ஒரு அஞ்சு பேரை நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சித்ரா, கவிதா, ரமா, காயத்ரி, துர்கா அப்படின்ட்டு ஒரு அஞ்சு பேர் இருக்குன்னு வைங்க. அந்த அஞ்சு பேரோட நேம் நீங்கள் வந்துட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த அஞ்சு பேருக்கும் இந்த மாதிரி டோக்கன் போயிருக்கும் பார்த்தீங்களா, நீங்கள் சேர்த்தவங்களுக்கு? அந்த அஞ்சு பேரோட நம்பருக்கு, சித்ராவுக்கு வந்துட்டு 781லேருந்து ஸ்டார்ட் ஆகி 785இல் முடியுது, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி காயத்ரிக்கு வந்துட்டு இப்போ ஒரு 800லேருந்து தொடங்கி 804ல முடியும். ஸோ அது மாதிரி ரமாக்கு வந்துட்டு ஒரு 700லேருந்து தொடங்கி 704ல முடியும். அதே மாதிரி காயத்ரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 505லேருந்து தொடங்கி ஒரு 509இல் முடியும். ஸோ அதுக்கப்புறம் துர்காவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 510லேருந்து தொடங்கி ஒரு 514இல் முடியும். இந்த மாதிரி அஞ்சு நம்பரில் முடிகிற மாதிரி, அஞ்சில், அதாவது அஞ்சு, 781இல் தொடங்கி இந்த மாதிரி அஞ்சு பேர் வீட்டுக்கும் டோக்கன் போயிருக்கும். இந்த அஞ்சு பேருக்கும் அந்த அஞ்சு சீரியல் நம்பர் நீங்கள் எழுதிட்டு, இந்த கம்பெனியோட கால் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் கால் பண்ணணும். செல் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருவாங்க. நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணிவிட்டு, இப்படி நான் வந்துட்டு நான் ஸ்ரீ பாலாஜி ஏஜென்சி டோக்கனில் தானே அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்துட்டு இப்படி 300 ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கியிருந்தேன். அதில் வந்துட்டு நீங்கள் அஞ்சு பேர் ஜாயின் பண்ண சொல்லிட்டு சொன்னீங்களா? அந்த அஞ்சு பேர் ஜாயின் பண்ண அந்த அஞ்சு பேரும் 1500 ரூபா கொடுத்து போஸ்ட் வாங்கிட்டாங்க. ஸோ அவங்களோட சீரியல் நம்பர் சொல்லட்டுமான்னு நீங்கள் கேட்கணும். ஸோ அவங்க சொல்லுங்கம்பாங்க. நீங்கள் உடனே இங்கே சேர்த்து அஞ்சு பேரோட நம்பர், அவங்க நேம் சொல்லிவிட்டு, அவங்க நேமுக்கு நேராக கரெக்டாக அந்த அஞ்சு டிஜிட் நம்பரையும் சொல்லணும். 780 சித்ரா 781 டு 785, கவிதா 800 டு 704, அந்த மாதிரி அந்த அஞ்சு பேரோட நம்பரையும் சொல்லணும். ஸோ சொல்லி முடிச்ச உடனே கம்பெனியில் கேட்பாங்க, ஸோ உங்களுக்கு இப்போ என்ன திங்ஸ்? சரி, ஓகே மேடம், உங்களுக்கு இப்போ எந்த திங்ஸ் வேணும்னு கேட்பாங்க.
நீங்கள் வந்துட்டு அந்த 61 திங்ஸுக்குள்ள அதில் வந்து இப்போ உட்டன் காட்டுனா உட்டன் காட்டு, ஸ்டீல் காட்டுனா ஸ்டீல் காட்டு, தையல் மிஷினா தையல் மிஷின், அந்த மாதிரி இப்படி இந்த திங்ஸ் வேணும், இப்போ தையல் மிஷின் வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லணும், ஓகேவா? அது சொன்ன உடனே தையல் மிஷின் அவங்க வந்துட்டு இப்போ எத்தனை நாளைக்குள்ளே, இப்போ ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு 4 நாள் 5 நாளைக்குள்ளே கொண்டு வருவாங்க. ஸோ இத்தனை நாளைக்குள்ளே உங்களுக்கு இத்தனாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு டெலிவரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த அந்த டெலிவரி டேட் இப்போ ஒரு 5 நாளைக்குள்ளே கொண்டு வருவாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா, அந்த 5 நாளைக்கு முன்னாடி, அதாவது இப்போ நாளைக்கு டெலிவரி பண்ண வராங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு அந்த கம்பெனிலேருந்துட்டு அந்த டெலிவரி பண்ணுற டிரைவர் வந்து உங்கள் நம்பருக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணிவிட்டு இப்படி நாங்கள் நாளைக்கு வந்துட்டு உங்கள் ஊருக்கு வந்துட்டு நீங்கள் கேட்ட தையல் மிஷின் வந்து டெலிவரி பண்ண வரோம், உங்கள் வீட்டு அட்ரஸ்ஸு வந்து கரெக்டு தானா, உங்கள் வீட்டில் நீங்கள் வீட்டில் இருப்பீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஓகே, நீங்கள் வீட்டில் இருப்பீங்கன்னா வீட்டில் இருப்பீங்கன்னு சொல்லலாம். இல்லைன்னா இல்லை நீங்கள் ஊருக்கு எதுவும் போயிருக்கீங்கன்னா பக்கத்து இல்லைனாலும் டெலிவரி பண்ணுறதுக்கு அந்த அட்ரஸ் கரெக்டாக கொடுத்தா போதும். அவங்க ஈஸியாக அந்த வீட்டில் போயிட்டு டெலிவரி பண்ணிவிட்டு போயிடுவாங்க. டேமேஜ் அந்த மாதிரி எந்த விதமான ப்ராடக்ட்டும் இருக்காது, புது ப்ராடக்ட்டு. ஸோ ஃபர்னிச்சர் எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் டெலிவரி சார்ஜ் எதுவுமே கிடையாது. இப்போ நீங்கள் டிவி, உட்டன் பீரோ, அப்புறம் ஸ்டீல் பீரோ அந்த மாதிரி ஆர்டர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 1000 ரூபாய் இல்லைன்னா 800 அந்த மாதிரி அந்த அட்டையில் போட்டுருந்து பார்த்தீங்களா அந்த க்ரீன் கலரில். ஸோ அந்த இதுக்கு மட்டும் திங்ஸ் உண்டு, அதுக்கு மட்டும் அந்த எக்ஸ்ட்ரா அந்த கொரியர் உண்டு. மற்ற திங்ஸ் எதுக்குமே டெலிவரி எதுவுமே எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜ் கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட்டு பே பண்ணுற 300 ரூபா மட்டும்தான். வேறு நீங்கள் எந்த விதமான அமௌண்ட்டும் உங்கள்கிட்ட கேட்கவும் மாட்டாங்க, நீங்கள் கொடுக்கவும் வேண்டாம். இவ்வளோ தாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் குட்டி பெல் ஐக்கான் இருக்கும், கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு டோக்கன் வேணும்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ டோக்கன் வேணும்னா மெசேஜ் பண்ணுங்கள். ஆனால் அடிக்கடி கால் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களுக்கு டோக்கன் வேணும்னா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணிவிட்டு எனக்கு வந்துட்டு கால் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ thanks for வாட்சிங்.